திருச்சிற்றம்பலம். அரநம பார்வதி பதையே, அரகர மகாதேவா. Shiva Mayam சேனலில் இன்றும் திருவிளையாடல் புராணத்தில் பெண்களின் பக்தி என்ற வரிசையில் பொன்னனையாள் பக்தி பற்றி பார்ப்போம். திருப்பூவனத்தில் கணிகையர் குலத்தில் தோன்றியவள் தான் இந்த பொன்னனையாள். இவங்களுக்கு என்ன வேலைன்னா, கோவிலில் வந்து நடனம் ஆடுவாங்க. இவ வந்து அழகுல ரதி மாதிரி இருப்பாங்களாம், ஆடலில் ரம்பை, வீணை வாசிக்கிறதுல கலைவாணி, பாடுறதுல கந்தர்வ கன்னி, பக்தியில் சபரி, கற்புல சீதை மாதிரி இருப்பாங்களாம். இவ என்ன செய்வாங்க, தினமும் கோயிலில் போய் நடனம் ஆடி சிவபெருமானையும் பெருமாட்டியையும் மகிழ்விக்கிறதான் இவங்க வேலை. நல்லா பாடவும் செய்கிறது, வீணையை மீட்டி அதையும் சுவாமி ரசிப்பாராம். இவ என்ன செய்வாங்க, அப்படி எல்லாம் முடிச்சுட்டு வீட்டுக்கு வந்து சிவபூஜை பண்ணுறதான். பண்ணிட்டு அவள் தோழியரோடு சேர்ந்து அடியார்களுக்காக அறுசுவை உணவு இவங்களே சமைப்பாங்களாம். சமைச்சு வர்ற அடியார்களுக்கு அமுது செய்வித்து விட்டு தான் இவங்க சாப்பிடுவாங்களாம் கடைசியாக. இப்படி தொடர்ந்து நடந்துக்கிட்டே வருது. அதனால் அவங்க புகழ் அந்த ஊர் பூரா பரவி இருக்குது. இவருடைய பக்தியை வந்து உலகத்துக்கு தெரிவிக்கணும்னு சிவபெருமான் நினைக்கிறாரு. அதனால் முதல்ல என்ன செய்கிறாரு, அவர் மனசில், அந்த பொன்னனையாள் மனசில் ஒரு சுவாமி சிலை செய்யணும்னு ஒரு ஆசையை உண்டாக்குறாரு. அதனால் இவன் என்ன நினைக்கிறா, இந்த பூவனநாதர் சிலையே ஒரு நடராஜ பெருமான் வடிவில் செய்யணும், அதுவும் தங்கத்தால் செய்யணும்னு நினைக்கிறாங்க. ஆனால் வர்ற வருமானம் பூரா அந்த அன்னதானம் பண்ணுறதுக்கே சரியாக போகுது. இதை எப்படித்தான் நம்ம செய்ய போகிறோமோ, இதுக்கு அந்த நிதி உதவி வேணும் அப்படின்னு சொல்லி சுவாமிகிட்ட விண்ணப்பம் வச்சுக்கிட்டே இருக்காங்க. சுவாமி இவங்க எண்ணத்தை நிறைவேற்றுறதுக்காக சித்தர் உருவம் எடுத்துகிட்டு வர்றாரு. ஒரு நாள் அப்படியே அந்த மாகேஸ்வர பூஜை, அதாவது அன்னதானம் நடந்துக்கிட்டே இருக்குது. எல்லாரும் பந்தி பந்தியாக சாப்பிட்டு போகிறாங்க. சுவாமி மட்டும் அங்கே ஒரு ஓரத்தில் உட்காந்துருக்கிறாரு. எல்லோரும் சாப்பிட்டு முடிஞ்சாலும் இவர் எந்திரிச்சு வரல சாப்பிட. உடனே அந்த இருக்க பெண்கள்லாம் வந்து கேட்குறாங்க, அவர் தோழிகள், சுவாமி நீங்கள் மட்டும் ஏன் வந்து அமுது செய்யலை, நாங்கள் ஏதாவது தப்பு செஞ்சிட்டோமா, அதை மன்னித்து நீங்கள் அமுது செய்யணும் அப்படின்னு சொல்கிறாரு. உங்கள் தலைவி யார், அவளை முதல்ல இங்கே வர சொல்லுங்கள் அப்படின்னு சொல்கிறாராம். இவங்க போய் பொன்னண்ணையாள்கிட்ட சொல்லவும் வர்றாங்க. வந்து, சுவாமி நீங்கள் ஏன் சாப்பிடாம இருக்கீங்க, நீங்கள் முதல்ல சாப்பிடுங்க, அப்புறம் என்னன்னு பேசலாம் அப்படின்னு சொல்லவும், நீ ஏன் உனக்கு பார்த்தாலே ஒரு கவலையாக தெரிகிற அப்படின்னு சொல்லவும், நான் சுவாமியோட திருவுருவம் செய்யணும்னு சொல்லி ரொம்ப நாளாக நினச்சிக்கிட்டு இருக்கேன், ஆனால் எனக்கு உதவி செய்கிற நிதி உதவி செய்கிறதுக்கு யாரும் இல்லை, என்கிட்ட வசதியும் இல்லை அப்படின்னு சொல்லவும், நீ உன்னுடைய வீட்டில் இருக்கிற ஈய பாத்திரம், பித்தளை பாத்திரம் எல்லாத்தையும் கொண்டாந்து போடு, நான் அதை உனக்கு ரசவாதம் செஞ்சு தாரேன், அது தங்கமாக மாறும், நீ அதை வச்சு நீ நினச்ச சிலையை செய்யி அப்படின்னு சொல்கிறாரு. நீங்கள் முதல்ல சாப்பிடுங்க சாமி அப்படின்னு சொல்லவும் அவர் இல்லை, நான் எனக்கு இப்போ சாப்பாடெலாம் முக்கியம் இல்லை, நான் எங்கேனாலும் போய் இருப்பேன், நான் எங்கேனாலும் சாப்பிட்டுக்கிடுவேன், நீ முதல்ல அதெல்லாம் கொண்டு வந்து போடுன்னு சொல்லவும் அவள் கொண்டு வந்து அந்த பாத்திரங்களையெல்லாம் போடுறாளாம். போடவும் சுவாமி அதெல்லாத்துலேயும் அப்படியே திருநீரை போடுறாரு. போட்டுட்டு சொல்கிறாரு, இன்றைக்கி ராத்திரி நீ அதுகளை உருக்குங்க, அது ஒன்று நீங்கள் நினச்ச மாதிரி தங்கமாக மாறிடும், அதுக்கப்புறம் அதை வச்சு நீ திருவுருவச் சிலை செஞ்சுக்கோ அப்படின்னு சொல்கிறாரு. இவர், சுவாமி நீங்கள் யார், எந்த ஊர், எங்கள் வீட்டில் சாப்பிடவும் இல்லை, உங்கள் பேரையாவது சொல்லுங்கள், உங்கள் ஊர் எது சாமி அப்படின்னு கேட்கவும், எனக்கு இந்த பக்கத்தில் இருக்க ஊர் மதுரை தான், என் பேர் சித்தர் அப்படின்னு சொல்லவும் இவளுக்கு வந்திருந்தது சோமசுந்தர பெருமான் தான்னு தெரிஞ்சு போச்சு. உடனே அவர் உட்கார்ந்திருந்த இடத்தையெல்லாம் தொட்டு கும்பிட்றா அந்த பொன்னனையாள். அதே மாதிரி ராத்திரி அந்த பாத்திரங்களெல்லாம் போட்டு உருக்குறாங்க. அப்படியே எல்லாமே தங்கமாக மாறிடுது. இவளுக்கும் அவர் தோழியருக்கும் அவ்வளோ ஆச்சரியம். அப்படியே பிறகு சிறந்த பொற்கொல்லர்கள் எல்லாத்தையும் கூப்பிட்டு வந்து அந்த தங்கத்தை வச்சு ஒரு நடராஜர் சிலையை செஞ்சாங்களாம். அந்த நடராஜர் சிலையை அழகை பார்த்து அப்படியே கன்னத்தில் கிள்ளி வச்சாங்களாம். கிள்ளி பார்த்ததும் அந்த அந்த தடம் வந்து இப்போ கூட அங்கே இருக்கிற சுவாமி சிலையில் இருக்குமா. இப்படிப்பட்ட பக்தி கொண்டவள் அந்த பொன்னனையாள். திருச்சிற்றம்பலம்.